படத்தோட பெயர் the golden arm. Dave Heather என்ற அழகான பொண்ணை மேரேஜ் பண்ணியிருப்பான். அவ டேவ் கிட்ட ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களா கேப்பா. டேவும் கஷ்டப்பட்டு வாங்கி தருவான். ஒரு நாள் ஹெதர் டேவுக்கு மரம் வெட்ட ஹெல்ப் பண்ணுவா. அப்போ தவறுதலா ஹெதர் கையில மரம் விழுந்துரும். அப்போ தேவ் வைஃப காப்பாத்த உடஞ்ச கைய வெட்டி எடுப்பான். உடஞ்ச கைய நினைச்சு ஹெதர் ரொம்ப சோகமா இருப்பா. அதனால டேவ் வைஃபுக்கு ஒரு மிஷின் கைய தருவான். ஆனா ஹெதர் எனக்கு தங்கத்துல தான் கை வேணும்னு கேப்பா. டேவும் அவன்கிட்ட இருக்கிற பொருட்களை வித்து ஹெதருக்கு தங்கத்துல கை ரெடி பண்ணி கொடுப்பான். ஆனா ஹெதருக்கு கோல்டால ஒரு டிசீஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா ஆகிடுவா. அப்போ அவ டேவ் கிட்ட நான் இருந்தப்புறம் நீ என்னை என்னோட தங்க கையோட புதைக்கணும்னு ப்ராமிஸ் வாங்குவா. டேவும் அப்படியே செய்வான். அடுத்து டேவ்க்கு கடன் அதிகமா ஆகிடும். அதனால டேவ் கல்லறைக்கு போய் ஹெதரோட தங்க கைய வெட்டி வீட்டுக்கு கொண்டு வருவான். அப்போ அதிகமான காத்தடிக்கும். அப்புறம் ஹெதர் பிணமா வீட்டுக்கு வந்து அவளோட தங்க கைய தான்னு டேவ் கிட்ட கேப்பா. டேவும் பயந்து கொடுத்துருவான். இருந்தாலும் ஹெதர் டேவ் மேல கோவப்பட்டு அவனை கோடாரியால கொன்றுவா. மறுநாள் போலீஸ் இவங்க ரெண்டு பேரும் பணமும் பெட்ரூம்ல கிடக்கிறத பாப்பாங்க.